சீதையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் முதலில் சுக்ரீவனை அரசனாக்க வேண்டும். சுக்ரீவனை அரசனாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாக வாலியை கொலை செய்ய வேண்டும். வாலியை கொன்றால் சுக்ரீவன் அரசனாவான். சுக்ரீவன் அரசனானால் குரங்கு படைகள் அத்தனையும் நமக்கு கிடைத்துவிடும். இந்த குரங்கு படைகள் கிடைத்தால் மட்டும்தான் ராவணனை எதிர்த்து போர் புரிந்து அவனை தேட முடியுமே தவிர மற்றபடி முடியாது என்று சொன்னார். அதான் இதைத்தான் வள்ளுவர் சொல்லுவார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று. ராமருக்கு புரிந்தது, இதனை இதனால் முடிக்க வேண்டும் என்றால் இதே சிந்தனையை கொடுத்த அனுமனைத்தான் சீதையை தேடி வர வேண்டும் என்பதற்காக இலங்கைக்கும் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அனுமனையே இலங்கைக்கும் அனுப்புவார். அங்கே சென்று சீதா பிராட்டியையும் பார்த்து விட்டார். நாமாக இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ராமரே சீதையை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறார். ராமனுக்கு முன்னால் சீதையை நாம் கண்டுபிடித்து விட்டோம். ஆக இதே நிலையில் நாம் இருந்தால் ராமபிரானே சீதையை நான் பார்த்து விட்டேன், சீதை எப்படி தெரியுமா அங்கே இருந்தாள் என்று ஆரம்பித்து விடுவோம். ஆனால் பஞ்ச பூதங்களை தன் கைக்குள் கொண்டவராயிற்றே அனுமன், அதை செய்யவில்லை. தென்னிலங்கை செல்கிறார், சீதா பிராட்டியை பார்த்தார், ஆறுதல் சொன்னார். அப்போது கூட சீதா பிராட்டியின் ஒரு நிலையை பார்க்கலாம். பெண்களுக்கு, பெண்களுடைய துணிவிற்கு சீதா தேவி ஒரு சான்று. அனுமன் சீதையை அங்கே பார்த்தவுடன் மனம் தாங்காமல் சொன்னார், சீதா தேவியே, என்னுடைய தோளில் அதிகமாக முடிகளாகத்தான் இருக்கிறது, நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், பஞ்சுமத்தை போல் இருக்கும், நான் உங்களை அப்படியே கொண்டு ராமபிரானிடம் சேர்த்து விடுகிறேன் என்று சீதை சொன்னால் பாருங்கள். ஒரு கணவனும் மனைவியும் எப்படி நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதற்கு சீதாதேவி ஒரு சான்று. சீதாதேவி சொன்னார், அனுமானி என்ன நினைக்கிறாய்? என்னால் இந்த ராவணனை, இந்த இலங்கையை தகர்த்து கொண்டு வர முடியாது என்று நினைக்கிறாயா? அல்லல் மாக்கள் இலங்கை அது ஆகுமோ? எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், தூயவர் வில்லினாற்றற்கு இழுக்கு என்று வீசினேன் என்றார். அனுமா, நான் நினைத்தால் என் ஒரு சொல் போதும் இந்த இலங்கை முழுவதும் எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் நானாக இலங்கையை எரித்து அழித்து என்னை காப்பாற்றி கொண்டு வந்தால் நாளைய இந்த சமுதாயம் ராமரின் வில்லிற்கு இழுக்கு வந்ததாக பேசும். என்னவனின் வில்லுக்கு இழுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் வரும் வரை நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னார்.
இதையெல்லாம் பார்த்தவுடன் அனுமன் தென்னிலங்கையிலிருந்து வந்தார் பாருங்கள். ராமனுக்கு ஒரே ஆவல், அனுமன் என்ன சொல்ல போகிறான் என்று. அனுமன் வந்தவுடன் ராமரை வணங்கவில்லை, தென் இலங்கை பார்த்து வணங்கினார். என்ன பொருள்? தெய்வத்திற்கு ஒப்பாக வணங்கக்கூடிய அளவிற்கு இன்னும் சீதாதேவி தென்னிலங்கையிலே இருக்கிறாள் என்று. அடுத்ததாக ராமன் என்ன கேட்பார் என்பதை முன்கூட்டியே அனுமன் தெரிந்து கொள்கிறார். எப்படியும் என்ன கேட்பார்? சீதையை பார்த்தாயா என்று கேட்பார். அதனால் முதல் வார்த்தை அனுமன் என்ன சொன்னார்? கண்டேன். ஆக சீதையை கண்டுவிட்டார். அடுத்தது ராமர் என்ன கேட்க இருப்பார்? சீதையின் நிலை அங்கே எப்படி இருக்கிறது என்று கேட்பார். அனுமன் அதையும் முன்கூட்டியே சிந்தித்து விட்டு சொன்னார், கண்டேன் கற்பினுக்கு அணியை, கற்பிற்கு சான்றாக சீதாதேவி இருக்கிறாள். மூன்றாவது எப்படியும் என்ன கேட்போம்? நீ உண்மையாகவே பார்த்தாயா என்றுதானே கேட்போம். முதலில் என்னவள் சீதாவை பார்த்தாயா என்று ராமர் கேட்டிருப்பார். அடுத்ததாக எப்படி இருக்கிறாள்? மூன்றாவது உண்மையாகவே பார்த்தாயா என்போம். மூன்றையும் முன்பாகவே சுதாகரித்துக் கொண்டு அனுமர் சொன்னார், கண்டேன் கற்பினுக்கு அணியை கண்களால் என்று சொன்னார். என் கண்ணார கண்டேன் சீதாதேவி அங்கே இன்னும் கற்பிற்கு அணியாக உங்கள் தசரதன் என்கிற தந்தைக்கு நல்ல ஒரு மருமகளாக, ஜனகன் என்பவருக்கு நல்ல ஒரு மகளாக, ராமன் என்பவருக்கு நல்ல ஒரு துணைவியாக இன்னும் அங்கே ஒளிசுடராக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார் பாருங்கள்.
yervaadi yervaadi
பஞ்ச பூதங்களும் தன் கைக்குள் வரப்பெற்றவனின் எண்ணம் எவ்வளவு தெளிவாக இருக்கும் என்பதற்கு அனுமன் ஒரு சான்று.
இருக்குது. ஆமாம், வண்டி பிரச்சனையா?
அவ்வளவு தூயமான ஒரு எண்ணம்.